அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி ஜோட முறையில் நாம் பலன் பார்க்கும் பொழுது நம்முடைய பிறப்பு கால லக்னத்திலிருந்து இன்றைய வயதின் அடிப்படையில் நம்முடைய லக்னத்தை நகர்த்தி பார்த்து அட்சயலக்கண பத்ததி அப்படின்னு ஜோட முறையில் பலன் பார்க்கும் பொழுது நமக்கு வந்து பலன்கள் அப்படிங்கிறது ரொம்ப துல்லியமாக வரும். அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் உயர் திரு போடமுத்த என்ன சொல்கிறாங்கன்னா, திருமணம் அப்படிங்கிறது முதல் மனைவி அப்படிங்கிறது வந்து ஏழாம் பாகம். ஒரு மனிதனுக்கு முதல் மனைவிக்கும் நம்மளுக்குமான புரிதல் நல்லா இருக்கணும் அப்படின்னா, ஒன்று நான் அப்படிங்கிற நான் நல்லா இருக்கணும். அடுத்து நான் வந்து எங்கள் அம்மாவை நல்லா சரிவர பராமரிச்சிருக்கணும். நான் சொத்துக்கள் சேர்த்துருக்கணும். நான் நல்லா ஒரு வேலையில் இருக்கணும். அதாவது ஒன்று நான்கு ஏழு பத்து அப்படின்னு இந்த நான்கு பாகங்கள் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொண்ட பாகங்கள். நான் எங்கள் அம்மாவை சரியாக பராமரிக்கலனா, நான் சொத்துக்கள் சேர்க்கலனா, நான் நல்ல வேலையில் இல்லைன்னா, நான் ஒழுங்காக இல்லைன்னா என்னுடைய திருமண வாழ்க்கை பாதிக்கும். பாருங்கள், எத்தனை நான் வருது பாருங்கள். நான் எனது அப்படிங்கிறத விடுங்கிறாங்க, இங்கே வருது. அப்புறம் இப்படிப்பட்ட நேரத்தில் சில நேரங்களில் முதல் திருமணம் அப்படின்றது ஏதோ ஒரு கசந்த வாழ்க்கையாயிடுது, பிரிவாயிடுது, கோர்ட் கேஸ் வம்புவழக்கு போய் பிரிஞ்சிடும். அப்புறம் இரண்டாம் தரம் அப்படின்னு வரும் பொழுது ஆழ்மன சிகிச்சை அப்படிங்கிறதுல எங்களுடைய ஆசிரியர் உயர் போடமூர்த்தி ஐயா என்ன கண்டுபிடிச்சிருக்கிறாங்கன்னா, போன பிறவியில் ஒரு மனிதன் இரண்டு திருமணம் திருமணம் முடிச்சிருந்தாரு அப்படின்னா அந்தோடைய ஆன்மாவின் நிலைப்பாடு இந்த பிறவிலையும் இரண்டாவது திருமணத்துக்கு உள்ள செல் கொண்டு செல்லும் அப்படின்னு புரியணும். போன பிறகு நான் ரெண்டு கல்யாணம் முடித்தா இந்த கல்யாணம் இந்த பிறவிலையும் ரெண்டு திருமணம் முடிக்கிறதுக்கு நம்மளோட ஜீவன் வந்து உள்ளே கொண்டு போகும். நான் மூணு கல்யாணம் முடித்தா மூணு திருமணத்துக்கு கொண்டு போகும். இது அவருடைய பலவிதமான யூடியூப் சேனலாக சொல்லியிருக்கிறாங்க. வீடியோ பதிவே இருக்குது, சரிங்களா? முன்னாடி பழைய வீடியோக்கள் பாருங்கள், தெரியும். அப்புறம் இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், பதினொன்றாம் இடம் அப்படிங்கிற இந்த நான்கு பாகங்களும் ஒன்றுக்கொன்று சம்பந்தம் கொண்டவை, சரிங்களா? என்னுடைய பேச்சு, என்னுடைய ஆழ்மனம், எனக்கு வருகின்ற பிரச்சனைகள் அப்படிங்கிறது இரண்டாம் தார திருமணத்துக்கு வழிவகுத்து செல்லும். ஐந்து அப்படிங்கிற என்னுடைய மூதாதையர், என்னுடைய தாத்தா பாட்டி, சரிங்களா? இந்த வர்க்கத்தின் வ வழியாக வருகின்ற அந்த பரம்பரை சார்ந்த விஷயங்களும் இரண்டாம் தரம் அப்படிங்கிற பதினொன்றாம் இடத்துக்கு கொண்டு செல்லும். இப்படி இருக்கும் பொழுது ஒரு சிலருக்கு முதல் திருமணம் கசந்துருச்சுன்னா ரெண்டாவது திருமணம் அப்படின்னு வரும் பொழுது அவங்க வந்து தனக்கு இருக்கிற ஏற்ற இறக்கங்களை விட்டு கொடுத்து இரண்டாவது திருமணத்தில் வர்ற மனைவிகள்கிட்ட இருக்கிற குற்றங்கள் குறைகளை விட்டு கொடுத்து வாழ்ந்து போயிடுவாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு இரண்டாம் தர திருமணம் மனைவி வந்ததுக்கப்புறமும் பிரச்சனைகள் இருக்குமானா இருக்கும். நம்ம சீவலப்பேரி பாண்டி அப்படின்னு ஒரு படம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா கிழக்கு செவ கையில் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டில் உள்ளுக்குள்ளே ஒரு வரி வரும், வாழ்க்கை நாடகமா இந்த வழக்கு ஒரு குறிப்பில் இருக்கேன், வாழ்க்கை நாடகமா என் பொழப்பு பொய் கணக்கா, தினந்தோறும் வெறும் கனவா, என் விதியை எழுதையிலே அந்த சாமியும் உறங்கிடுச்சா. எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்க. என்னோட தலையெழுத்து எழுதுறப்ப சாமியே உறங்கிட்டாராங்கிற மாதிரி. ஏன் அப்படின்னா ஒரு சிலருக்கு ஒரு சில பிரச்சனை வரும். அப்போனா நம்மளுடைய ஆசிரியர் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாம் தார திருமணம்ங்கிற போகும் பொழுது திருமண பொருத்தம் பார்க்கணுமா அப்படின்னா அவசியம் இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, சூடான ஒரு பாலை ஒரு பூனை குடிக்கும் பொழுது வாய் சுட்டுருச்சுன்னா அடுத்து பாலே குடிக்காது, சுடுபட்ட பூனைம்பாங்க. சரிங்களா? அது போல் பார்த்தீங்கன்னா நம்ம நிறையா அடி மிதி உத வாங்கி கஷ்டப்பட்டு முதல் திருமணத்தில் அவதிப்பட்டுட்டோம்னா ரெண்டாம் திருமணத்துக்கு வர்ற பொண்ணை மாப்பிள்ளையவோ நம்ம அவங்ககிட்ட இருக்கிற ஏற்ற இறக்கங்களை பொதுவாக விட்டு கொடுத்து போயிடுவோம். அப்போனா பொருத்தம் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இருந்தாலும் ஒரு சிலருடைய ஆள் மனம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டாங்க அப்படின்னா இப்போ பாருங்கள் கடவுளுடைய கணக்கை. இதுதான் நம்முடைய வந்து ஜாதக கட்டம். ஹாய் கேமரா, ஆ ரைட், சரிங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு என்னுடைய அட்சய லக்னம் அப்படிங்கிறது வந்து மிதுனமாக போகுதுன்னு வச்சுக்கோங்க. எனக்கு வந்து திருமண இரண்டாம் தாரத்துக்கான திருமண பொருத்தம் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடாது. அப்படின்னா இந்த அட்சய லக்னத்துக்கு பதினொன்றாம் இடம் அப்படிங்கிற இதான் என்னுடைய இரண்டாம் தர மனைவி. சரிங்களா? அப்படின்னா இந்த பாவத்திற்கு ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லுகின்ற, சரிங்களா, அதாவது இந்த பதினொன்றாம் இடம் அப்படிங்கிற என்னுடைய மனைவி ஸ்தானத்திற்கு ஆறாம் இடம் அப்படிங்கிறத வந்து நம்ம ரொம்ப கவனமாக பார்க்கணும். அதாவது எனக்கு வந்து நாலாம் இடம். சரிங்களா? அதுக்கப்புறம் எட்டாம் இடம் அப்படிங்கிற என்னுடைய ஆறாம் பாகம். சரிங்களா? இந்த பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறதுக்கு பத்தாம் இடம் என்னன்னா எனக்கு எட்டாம் இடம். இந்த பதினொன்றாம் இடம் அப்படிங்கிற பன்னிரெண்டு அப்படிங்கிறது எனக்கு பத்தாம் இடம். இதெல்லாம் கவனமாக ஆய்வு பண்ணி எடுக்கணும். இப்படி இருக்கும் பொழுது பொதுவாக நம்மளுக்கு இரண்டாம் தரம் திருமணம் வரும் பொழுது என்னுடைய லக்னாதிபதி யாருன்னா புதன் ஆயிடுவார். இரண்டாம் மனைவி அப்படின்னு வர்றவங்க பதினொன்றாம் இடம் ஆயிடுவாங்க. இந்த பதினொன்றாம் பாகத்துக்குரியவர் யாருன்னா செவ்வாய். சரிங்களா? பொதுவாகவே பார்த்தீங்கன்னா செவ்வாய் புதன் பகைப்பற்ற கிரகம். சரிங்களா? அதற்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு ஏதாவது ஒரு உதாரணம் சொல்லுங்கள் அப்படின்னம்னா வேறு என்ன சொல்லலாம்? ம் இப்போ நம்மளுடைய ரிஷப ஏஎல்பி ஒரு நபருக்கு போகுது, இரண்டாவது திருமணத்துக்கு முற்படுறாரு அப்படின்னா இதனுடைய லக்னாதிபதி யாருன்னா சுக்கிரன். சரிங்களா? பதினொன்றாம் அதிபதி யாருன்னா குரு. அப்படின்னா குருவும் சுக்கிரனும் பகை பெற்றுவாங்க. பொருத்த வருமா? வராது. சண்டை சச்சரவு வருமா? வரும். ரெண்டு லக்னாதிபதிகளும் எப்படிப்பட்டவங்க? பகை பெற்றவங்க. அப்படின்னா ரெண்டாம் திருமண திருமணத்துக்கு முற்படும் பொழுதும் பிரச்சனைகள் இருக்குமானா இருக்கும். ஆனால் இதுவே எனக்கு வந்து மீன ஏஎல்பி போகுது, பதினொன்றாம் இடம் அப்படிங்கிற ரெண்டாம் தாரம் திருமணம் அப்படின்னா நம்ம அந்த பதினொன்றாம் இடத்தை பார்ப்போம். அப்படின்னா இங்கே யார் அப்படின்னா குருவையும் சனியும் பார்க்கணும். இவங்க ரெண்டு பேரும் ஒத்து போயிடுவாங்க.
அப்படின்னா ஒரு சில நேரங்களில் நம்மளுடைய அட்சய லக்னம் அந்த லக்னாதிபதிக்கும் பதினொன்றாம் இடம் அப்படிங்கிற பதினொன்றாம் இடத்துக்குரிய லக்னாதிபதிக்கும் ஒரு சில நேரங்களில் சரியான முறையில் இல்லை அப்படின்னோம்னா நம்மளுக்கு வந்து வாழ்க்கை அப்படி வந்து கசக்கும். ஒரு உதாரணமாக சரிங்களா, எனக்கு வந்து மகர அட்சய லக்னம் போதுங்க. பதினொன்றாம் அதிபதி யாருன்னா குருங்க. சரிங்களா? ஆனால் அந்த குரு அப்படிங்கிறவர் என்னுடைய சுயாஜாதகத்தில் இரண்டு பதினொன்றுக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு என்னுடைய பத்தாம் வீடு அப்படிங்கிற இந்த இடத்துல குரு இருந்துட்டார் அப்படின்னா நான் ரெண்டாம் தரம் கல்யாணம் முடித்தாலும் அந்த இரண்டாம் தர மனைவி சார்ந்த விஷயங்களில் ஒரு இடியாப்ப சிக்கல் போல் மன அழுத்தம் கிச்சன் இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா the first is the best அப்படிங்கிறது போல் நம்மளுக்கு வந்து கடவுள் அருளால் பிரபஞ்சத்தின் அருளால் ஒரு திருமணங்கிறது முடிஞ்சிருக்கு. அதில் வர்ற ஏற்றத்தாழ்வில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனோம். ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நட்சத்திர பாதங்கள் போகும் பொழுது நமக்கு பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த குறிப்பிட்ட நட்சத்திர பாதங்கள் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது, வெளியூர் வேலைக்கு போகிறது, இப்படி நம்ம ஏதாவது நம்மளுடைய வேலையின் திறனை மாற்றிக்கிறது, கொஞ்சம் விலகி நிற்கிறது, இப்படி தான் இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை வந்து சரியாக முடியும். அதாவது சொன்னால் தப்பாக நினைக்கக்கூடாது, இந்த பெண்கள் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா சென்டிமெண்டல் அப்படிம்பாங்க. அதாவது ரொம்ப ஆட்படுவாங்க. ஒரு சொன்ன கருத்து சொல்கிறேன் பாருங்களேன். ஒருத்தவங்க வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு பரீட்சை எழுதியிருக்கிறாங்க, எழுதிட்டு ப்ரைவேட் செக்டரில் வேலை பார்த்துருக்குறாங்க. கவர்மெண்ட்லேருந்து அவங்களுக்கு வந்து வேலை சம்மந்தமான விஷயம் எதுவுமே வரலை. ஒரு பையன் அவனை லவ் பண்ணுறேன்னு சொல்லி பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டே இருக்கிறாரு. திடீர்னு ஒரு நாள் வந்து நான் உன்னை லவ் பண்ணுறேன், கட்டினா உன்னை தான் கல்யாணம் முடிச்சுக்கிடுவேன் அப்படின்னு அன்றைக்கி ப்ரொப்போஸ் பண்ணுறாரு. இந்த பிள்ளைக்கு பிடிக்கலை. சரிங்களா? அவரும் மாற்று இனத்தை சேர்ந்தவர். எங்கள் வீட்டு தெரிஞ்சால் பிரச்சனை ஆயிரும், நீ உன் வேலையை பாரு, எனக்கு உனக்கு செட் ஆகாதுன்னு சொல்கிறாங்க. என்னைக்கு காலையில் சொல்கிறாங்க. வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வர்றாங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இருக்குது. எதுக்கு? கவர்மெண்ட் வேலைக்கு. அந்த ஊரில் இருக்கிற ஒரு பெரிய பள்ளிக்கூடத்தில் ஒரு பெரிய பதவிக்கு அவங்க வந்து வேலைக்கு சேர்ந்துடுறாங்க. அவங்களுடைய ஆள்மன் என்ன சொல்லுது, இந்த பையன் நம்மளை பார்த்து ப்ரொப்போஸ் பண்ண அன்னைக்கு தான் நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடச்சிருக்கு, நமக்கு இந்த வேலை கிடைக்குமா கிடைக்காதான் கூட தெரியாமல் இருந்தோம், நேரடியாக நம்மளை அப்பாயின்மெண்ட் போட்டாங்க, சே அந்த பையன் நல்லா ராசியான பையனாக இருக்கானே அப்படின்ட்டு மறுநாளே போய் நீ ப்ரொப்போஸ் பண்ண நேரத்தில் எனக்கு வந்து வேலை கிடச்சிருச்சு, வா மேட் ஃபார் ஈச் அதர், நம்ம கல்யாணம் முடிச்சுக்கணும்னு சொல்லி கல்யாணம் முடிச்சிட்டாங்க. கல்யாணம் முடிச்சு ஒரு பத்து இருபது நாளே சண்டை ஆரம்பிச்சிருச்சு, கருத்து வேறுபாடு வந்துருச்சு. அப்போ நான் மனதால் ஒத்துக்கொள்ளாத புரியாத ஒரு பையனை இந்த சென்டிமெண்டல்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த ஒரு கான்செப்டில் போய் ஆணோ பெண்ணோ போய் மாட்டிக்கிறாங்க. இப்படி மாட்டிக்கொள்ளும் பொழுது வாழ்க்கைங்கிற சக்கரத்தில் மா ஈடுபடும் பொழுது பிரச்சனை சந்திக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க என்ன நினைக்கிறாங்க, நாம் தேர்ந்தெடுத்த ஒரு மணமகன் பிடிக்குதோ பிடிக்கலையோ அப்படி இன்னைக்கு வரைக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்தாலும் ஒன்றா தான் வாழ்கிறாங்க. சரிங்களா? அப்போனா கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு வரும், கண்டிப்பாக உண்டு. அதனால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு சில மைண்டில் வந்து நம்ம வந்து மாட்டிக்கிட்டே இருப்போம், போக போக சரியாயிரும். சரிங்களா? வாங்க நம்ம லைவை பார்ப்போம். யார் போட்டிருக்காங்க? சுரேஷ். இவருக்கு நம்ம பலன் சொன்ன மாதிரி இருக்கே, திருவள்ளூர் மாவட்டம்.
கேட்டவரே கேட்கக்கூடாது. இல்லை, சுரேஷுங்கிறதுக்கு நம்ம சொன்ன மாதிரி இருக்குது. சரி, எதுக்கு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அது ஜாதகம் சொன்ன மாதிரி இருந்தாலும் நம்ம மாற்றிக்கிடுவோம். சரிங்களா? சுரேஷ் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரம், ஏன்னா முத ஆளாக கேட்குறாரு. ஒரு மணி அஞ்சு நிமிஷம் பிஎம். சரிங்களா? பிறந்த ஊர் வந்து திருவள்ளூர் மாவட்டம். அந்த திருவள்ளூருங்கிற வச்சு தான் படித்தேன், ஏற்கனவே கேட்ட மாதிரி இருந்தது. பார்ப்போம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். திருவள்ளூர் சுரேஷ் திருமணம் எப்போ முடியும்? இதுதான் அவருடைய ஜாதக கட்டம். நட்சத்திர புள்ளி பூசம் ரெண்டு. இவருக்கு சொன்ன மாதிரி இருக்கே. சரி பார்ப்போம், இருக்கட்டும். அதாவது இவருடைய அட்சலகணம் எங்கே போகுதுன்னா கடகத்தில் போகுது. பூசம் ரெண்டு போகுது. பூசம் ரெண்டுங்கிறது வந்து நமக்கு வந்து சனிபானை நட்சத்திரம், சிம்மத்திலேருந்து ஆரம்பிக்கும். பூசம் ஒன்று, பூசம் ரெண்டு, நவாம்ச புள்ளி மூணில் போகிறோங்களா. இப்போதைக்கு திருமணம் பற்றி கேட்க வேண்டாம் அப்படின்னு நம்ம ஒரு நாளைக்கு முன்னாடி லைவ்ல சொன்ன மாதிரி ஞாபகம் இருக்குது. அதனால் கொஞ்சம் மைண்டை ஃப்ரீயாக விடுங்க. சரிங்களா? கால நேரங்கள் கொஞ்சம் பொறுங்க. காலம் இல்லை அப்படின்னா முடிக்க முடியாது. சரிங்களா? அடுத்த ஜாதகம் எட்டு பத்து. அதாவது நெருங்கி வர்ற மாதிரி வந்து விலகி போயிருங்க. நமக்கு ஒரு பொண்ணு மாப்பிள்ளை ஜாதகம் வரும், நெருங்கி வர்ற மாதிரி வந்து விலகி போகும். அந்த கவலை பார்த்தீங்கன்னா மனசை போட்டு அழுத்தம். எனக்கு என்ன இல்லை, படிப்பு இல்லையா, அழகு இல்லையா, வேலை இல்லையா, சொத்து இல்லையா, சம்பாத்தியம் இல்லையா, எனக்கு ஏன் பொண்ணு தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளையா இருக்கிற ஆண்கள் அழுத நிறைய பேர்லாம் இருக்கிறாங்க. சரிங்களா? அந்த ஊர் உலகத்தில். அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, சரியாயிடும். அதாவது எட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, நேரம் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி ஐம்பது நிமிஷம் ஈவினிங்கில் நாமக்கல்ல பிறந்தவர். இவருக்கான ஜாதக குறிப்பு பார்க்க போகிறோம். என்ன கேட்குறாங்க அப்படின்னா, வேலை எப்போ ஜாப் கிடைக்கும், அண்ட் my economy எப்போ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ரெண்டு விதமாக கேட்குறாங்க. ஒன்று, வருமானம் எப்போ சீராகும், வருமானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடம், பத்துங்கிறது வேலை. சரிங்களா? வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. கேமரா பிறப்புகால லக்னம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மீனம். சரிங்களா? இன்றைய அட்சய லக்னம் என்ன அப்படின்னா நம்மளுடைய சிம்மம். அப்போனா ஜென்ம லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்னம் போகிறனால கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனைகளை ஆட்படக்கூடிய ஜாதக அமைப்பு. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போனா இந்த அட்சய லக்னம் எப்போ முடியுதுன்னு பார்க்கணும். மகம் ஒன்று இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. சரிங்களா? அப்போனா இந்த பத்தாண்டு காலங்களும் உங்களை அறியாமல் கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனைகளை ஆட்படுங்கிற தன்மை. விரையாதிபதியாக இருக்கின்ற நம்மளுடைய சந்திர பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறனால கடன் கடன் சார்ந்த விரயங்கள் ஆட்படக்கூடிய தன்மை. அப்படின்னா உடல் உபாதைகள், வயிற்று வலி வரங்கிற தன்மை கேது இருக்கிறார். சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான்கு ஒன்பதுக்கு ஆதிபத்தியம் பெற்ற நம்மளுடைய செவ்வாயும் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு. சொத்துக்கள் சார்ந்த விரயங்கள், சொத்துக்கள் சார்ந்த மெயின்டெனன்ஸ் செலவு அப்படின்னு நமக்கு வந்து பணம் செலவான்னு தான் இருக்குது ஜாதகம். சரிங்களா? இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பாயிண்ட் சொல்லுவோம், எப்போ நம்மளுக்கு வந்து வருமானம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்னு கேட்குறாங்க. சரிங்களா? இந்த வாரம் வருமானம் அப்படிங்கிற இடத்துல சூரியன், குரு, சனி இருக்கிறாங்க. சரிங்களா? சூரியன் யாருன்னா லக்னாதிபதி, வருமானத்தை நோக்கி போகிறாரு. குரு யாருன்னா ஐந்து எட்டுக்குரியவர், பிரச்சனைக்குரிய வருமானம். சனி யாருன்னா ஆறாம் அதிபதி. சரிங்களா? அப்போனா ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் இணைஞ்சு ரெண்டாம் வீட்டில் இருக்கிறனால ஒரு பிரச்சனைக்குரிய வருமானம், மறைமுக வருமானம், கமிஷன் வருமானம் இருக்குது. இன்சூரன்ஸ் சம்மந்தமான ஒரு துறையை தேர்ந்தெடுத்து மருத்துவ காப்பீடு சம்மந்தமான ஒரு லைனில் போனாலும் வருமானம் வரும். சரிங்களா? அது கமிஷன் பேசிஸ் புதனுடைய வீட்டில் அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா கமிஷன் பேசிஸான வியாபாரங்கள் அப்படிங்கிறத நம்ம மெயின்டைன் பண்ணாலும் வியாபாரம் வந்துடும். சரிங்களா? அதற்கப்புறம் பாருங்கள், சுக்கிரன் அப்படிங்கிறவர் மூன்று பத்துக்குரியவர். அவர் எங்கே இருக்கிறார்? நான்காம் வீட்டில் இருக்கிறாங்க. வண்டி வாகனங்கள் மூலமாக, கால்நடைகள் மூலமாக, சரிங்களா, அம்மா வீட்டில் இருந்து வருகின்ற சொத்துக்களின் மூலமாக நம்ம ஏதாவது ஒரு வீடு வீடு கட்டி கொடுக்கணும்னா அதன் மூலமாக நமக்கு ஒரு வருமானங்கள் வரணுங்கிற தன்மை உண்டு. சரிங்களா? இப்போ ஏங்கிற நட்சத்திரம் மகம் ஒன்று பார்த்தோமா, உங்களுடைய அன்றாட கடமை என்ன அப்படின்னோம்னா, நீங்கள் நாமக்கல்ல இருக்கிறீங்க, உங்களுடைய வருமானம் நல்லபடியாக பெருகணும் அப்படின்னோம்னா நம்மளுடைய காஞ்சிபுரம், சென்னை பக்கத்தில் இருக்கிற காஞ்சிபுரத்தில் ஹரி சாப சாப பயம் தீர்ந்தார் கோயில். ஹரி அப்படிங்கிற பெருமாள் தன்னுடைய சாபம் நிவர்த்தியான இடம். ஹரி சாப பயம் தீர்ந்தார் கோயில் நெல்லுக்கடை முக்கும்பாங்க, அங்கக்குள்ளே இருக்குது. அங்கே போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த சூரியன் இரண்டாம் வீட்டில் இருக்கனால சூரிய வழிபாடு பண்ணும் பொழுதும் உங்களுக்கு வந்து வருமானங்கள் நல்லபடியாக பெருகும். சரிங்களா? கொஞ்சம் கடன் பிரச்சனைகள் இருக்கும், கொஞ்சம் அப்படியே தான் கொண்டு போகணும். சரிங்களா? அப்படி கடனை இல்லைன்னா நோயை கொண்டு போய் கொடுத்துருவாங்க. சரிங்களா? என் மனைவி சொல்கிறாங்க, ஓ கடனை கடனை வாங்கிடாதையா, நோயாக இருந்தாலும் பரவாயில்ல, மருந்து மாத்திரை சாப்பிட்டு இருக்கு, கடனை வாங்கி கஷ்டப்படாத அப்படிங்கிறாங்க. ஓவராலுடைய மைண்ட் செட்டு வந்து மாறுது. சரிங்களா? ம் ஒரு நபர் என்ன சொல்கிறாங்கன்னா, லெக் இன்ஜுரி, என் காலில் அடிபட்டிருக்கு, டாயம் எப்படி இருக்குது, அவர் பேர் தெரில, பார்ப்போம். ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி ஆறு. சரிங்களா? ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி ஆறு, ஆறு மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் பிஎம். சரிங்களா? பிளேஸ் வந்து மதுரை. யார் யாரெல்லாம் நம்மகிட்ட ஜாதக பிடிச்சுன்னு கேட்குறீங்களோ பக்கத்தில் இருக்கிற பைரவர் வழிபாடு கண்டிப்பாக பண்ணிடணும். ஏன்னா உங்களுடைய ஜாதகத்தை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். நீங்கள் வந்து பணம் கொடுக்காம பார்க்குறீங்க. சரிங்களா? எதாக இருந்தால் ஒரு காணிக்கை கொடுக்கணும். காணிக்கை கொடுக்காம ஃப்ரீயாக பார்க்குறனால அதோடைய கர்ம வினைகளை உங்களை வந்து அட்டாக் பண்ணிடக்கூடாது, என்னையும் பிடிச்சிடக்கூடாது. அதனால் போய் பைரவரை போய் வழிபாடு பண்ணிவிடுங்க. சரிங்களா? வாழ்க்கை நல்லாயிருக்கும். சும்மா பயமுறுத்தணும் வேணும்ல, போய் வழிபாடு பண்ணுங்க. அப்படியே நம்ம கிரக இயக்கங்கள் நல்லபடியாக வந்துடும்ல. நான் ஆண்னு எடுத்துக்கிறேன். சரிங்களா? பிறப்புகால லக்னம் அப்படின்னு வந்து ரிஷபம். இன்றைய அட்சய லக்னம் மூன்றாம் வீட்டில் போகுது. சரிங்களா? இவர் என்ன சொல்கிறாரு? காலில் அடிபட்டிருக்குங்கிறாரு. கால் அப்படின்றது பன்னிரெண்டாம் இடம். சரிங்களா? அட்சய லக்னாதிபதியாக இருக்கிற சந்திரன் பன்னெண்டில் இருக்கிறாங்க. அப்படின்னா ஜாதகருடைய தன்மையின் காரணமாக காலில் அடிபடுது. சரிங்களா? வேறு யாரும் பார்க்குறாங்களா அப்படின்னு பார்க்கணும். யாரும் பார்க்கலையே, ஏன் அடிபட்டிருக்கு?
காலில் இன்சுரி. ம் இப்போ என்ன அப்படின்னா, இந்த அட்சய லக்னத்திற்கு ஆறு ஒன்பதுக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் அப்படிங்கிறவர் இப்போ அட் பிரசன்ட்ல அதிசாரமாக குரு இங்கே இருக்கிறாரு. இதற்கு முன்னாடி இங்கே தான் இருந்தார். அப்போனா உங்களுக்கு ஒரு ஒரு மாதம் முன்னாடி அடிபட்டிருக்கும். அந்த புண்ணு வேதனை மருந்து மாத்திரை வைத்தியம் அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கும். ஏன்னா ஆறுங்கன்னா நோய்க்குரியவர். குரு வந்து இந்த மிதுனத்தில் தான் இருந்தார் கோச்சாரத்தில். சரிங்களா? இப்போ அதிசாரமாக அங்கே வந்திருக்காரு, ஒரு மாதமாக வந்திருக்காரு, திரும்ப அங்கே வந்துடுவார். அப்போ நம்ம ஜூன் மாதம் வரைக்குமே கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். சரிங்களா? வேறு யாரும் பார்க்குறாங்களா? பார்வைகள் ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சுலேருந்து பதினொன்று தான் பார்க்குறாரு. இது வந்து சரியாயிடும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. சரிங்களா? சந்திரன் அப்படிங்கிற பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிற விரயஸ்தானத்தில் இருக்கிறனால சந்திரன் அப்படின்னா பால் சம்பந்தமான பொருள்கள். சரிங்களா? ஏதாவது ஒரு அனாதை ஆசிரமத்தில் சந்திரனா வயதான பெண்கள் அவங்கள பராமரிக்கிற ஒரு அனாதை ஆசிரமத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து இன்றைக்கி வியாழக்கிழமை, சரிங்களா, வியாழக்கிழமையை தேர்ந்தெடுத்து நீங்கள் வந்து பால் வாங்கி அவங்க இரவு உறங்கும் பொழுது, அதாவது பன்னெண்டுங்கிறது உறவு உறங்குறது. சரிங்களா? அப்படின்னா உறங்குறதுக்கு முன்னாடி பால் குடிப்பதற்கு வயசான பெரியவங்க கொடுக்கறதுக்கு நீங்கள் ஒரு லிட்டரோ ரெண்டு லிட்டரோ அப்படி பால் வாங்கிக்கோன்னு சொல்லி பணம் கொடுங்க, சரியாப்படும். அப்படி இல்லைன்னா நன்றாக தூங்குவதற்கு நல்ல வெண்மை நிறத்தில் இருக்கிற நம்ம வந்து கட்டில் தலவாணி தலவாணி உரை அந்த அந்த மெத்த மாதிரி இருக்கிறது, இப்படி படுக்கை அறை சம்மந்தமான விஷயங்களை செய்து கொடுக்குறப்பையும் உங்களுக்கு கால் சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாயிடும். சரியா? பெரிய பிரச்சனை இல்லை, கோச்சாரம் தான் சரியில்லை, சரியாயிடும். கோதண்டபாணி சார் ஒன்றும் கேள்வியை பெருமனை போட்டிருக்கீங்க. ஊட்டி வேலை எப்போ கிடைக்கும்? வேலை அப்படிங்கிறது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் வேலை கேட்குறீங்களா கவர்மெண்ட் வேலை கேட்குறீங்களான்னு தெரில. சரிங்களா? பார்ப்போம். பதினெட்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, ரெண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் மத்தியானம். சரிங்களா? பிறந்த ஊர் ஊட்டி. ஊட்டி வந்துருச்சு. கேட்குறவங்க யார்? தினேஷ்குமார். எப் வேலை எப்போ கிடைக்கும் சார்? ஆண் எடுத்துக்கிறேன். சரிங்களா? பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வந்து கன்னி, செவ்வாய் சனி இணைவு இருக்குது. இவங்க வந்து ஊருக்கு உழைக்கின்ற உத்தமர்கள். இவங்களுக்கு பயன்படுறாங்களே மற்றவங்களுக்கு தான் பயன்படுவாங்க. அப்போ நம்ம நிறைய பேருக்கு தொண்டு செய்யணும். இவ்வளோதான் மேட்ரு. அதாவது பொதுவாக பொதுநலத் தொண்டில் ஈடுபடுறது. ஒரு இடத்துல பிளட் டொனேஷன் கேம்ப் நடக்குது, ஹெல்ப் பண்ணுறது. ஒரு கோயில் திருவிழா நடக்குது, பக்தர்கள் வழி நடத்துறது. இப்படி ஏதோ மற்றவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு இடத்துல டிராஃபிக் நிறையா இருக்குது, வண்டி வாகனங்களை ஒதுக்கி வச்சு மற்றவங்களை போகிறதுக்கு வழி விடுறது. இப்படி மற்றவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருந்தால் இந்த செவ்வாய் சனி இணைவு வந்து நன்மை கொடுக்கும். சரிங்களா? அட்சய லக்னம் அப்படிங்கிறது வந்து மகரம். சரிங்களா? என்ன கேட்டார்? வேலை. அப்போனா பத்தாம் இடம். சரிங்களா? பத்தாம் இடத்துக்குரியவர் யாருன்னா சுக்கிரன்.
இன்னைக்கு தேதிக்கு சுக்கிரன் வந்து இங்கே தான் இருக்கிறாரு கோச்சாரத்தில். சரிங்களா? தன் வீட்டில் தான் இருக்கிறாரு. அப்போனா ஜாதகருக்கு இப்பயே வேலை கிடைப்பதற்கான காலங்கள் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, வேலை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அப்படியே லைனில் இருங்க. அதாவது இவருக்கு ஏன் ஜாதக ரீதியாக பிரச்சனைனா, ஐந்து பத்துக்குரிய சுக்கிரன், ஐந்துன்னா ஆழ்மனம், என் மனதுக்கு பிடித்த ஒரு வேலை வேணும்னு ஜாதகர் முயற்சி பண்ணுறாரு. சுக்கிரன் எங்கே முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, சுக்கிரன் தன் உச்ச வீட்டில் இருக்கிறான்னு சொல்லுவோம். இங்கே போய் பாருங்க, மாட்டிக்கிடுச்சு. ஐந்து பத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற நம்மளுடைய சுக்கிரன் எங்கே இருக்காரு? மூணாம் வீட்டில் இருக்காரு. அப்போனா பத்தாம் இடம்ங்கிற வேலை ஸ்தானத்திற்கு அது ஆறாம் இடத்துல இருக்கிறனால இவரால் சரிவர வேலையை வந்து கவனம் செலுத்த முடியல. அப்போனா கிடைக்கிற வேலையை கொஞ்ச நாளைக்கு அவர் அப்படியே ஹேண்டில் பண்ணி போனால் வாழ்க்கையில் தற்காத்து கொண்டு செல்ல முடியும். சரிங்களா? அதான் இருக்கிறத வச்சு தன்னிறைவு கொள்ளுதல் அப்படின்னு பேர். நம்ம மீண்டும் நாளைக்கு லைவ்ல சந்திப்போம். தொண்டை சக்குன்னு பிடிக்குது. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.